கண்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் நம் உடலில நிறைய மாற்றங்களை கொடுக்கும். ஒரு சிரிக்கக்கூடிய காட்சியை கண்ணால் பார்த்து காதால் கேட்கும் பொழுது உடல் ஆட்டோமேட்டிக்கலி சிரிக்கிறதா? மகாலட்சுமியினுடைய மறு அம்சமாக பூமியில் தோன்றிய இளவரசியாக தோன்றிய மீனாட்சிக்கு கண்கள் பிரகாசமாக பேசப்படுவது. ஆண்டாளுடைய பார்வைக்கும் வார்த்தைக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்ததற்கான காரணம் எல்லாம் இதனுடைய அடிப்படையில் தான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா, இப்ப தங்கம் வேணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம்னா தங்கத்தினுடைய முதல் வடிவமே வந்து வாசனை தான், அந்த துணி தான். சுக்கிரனுடைய எளிமையான வடிவம் என்னன்னா நல்ல துணி, நல்ல வாசனை, நல்ல சிரிப்பு, நல்ல உணவு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஒரு மனிதன் ஆடையிலும் உடலிலும் கண்ணால் நல்ல விஷயத்தை பார்க்காத போதும் அவருக்கு அந்த பொருள் காரகத்துவம் எல்லாம் அவரை விட்டு அழிந்து விடும்னு சொல்லப்படுகிறது. அப்போ பொருள் வசீகரம் ஏற்படணும், மகாலட்சுமி வசீகரம் ஏற்படணும்னா மகாலட்சுமி முன்னாடி நாம எளிமையாகவோ கண்ணீரோடோ கவலையோடோ நாம போய் சொல்லவே கூடாது. ஒரு 2 வருடத்திற்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, நம்மளுடைய கார் வந்து விபத்துல ஒண்ணு சிக்கிடுச்சு. அது நமக்கு ஆக போறதுன்றது நல்லாவே எனக்கு தெரியும். நானும் என் கூட நந்தகுமார் அப்படின்றவர் நம்மளுடைய ஆபீஸோடைய மேனேஜர், அவரும் என்ன பண்றோம்னா, இன்னைக்கு நமக்கு டைம் சரியில்லை, இன்னைக்கு தேவையில்லாத ஒருத்தரை நம்ம கண்களால பார்த்துட்டோம், அவரை பார்த்ததினுடைய தன்மை கண்டிப்பா நம்ம கார்ல ஏதாவது பிரச்சனை இருக்கும்.